அதுபோல குரு நீசம் பெற்றிருக்கிறார், எப்ப யோகத்தை செய்யும்? நீச குரு எப்ப யோகம் செய்யும்? மகரமனையில குரு நீசம் பெறுவார். மகரமனையில யாருக்கெல்லாம் குரு இருக்கிறாரோ கண்டிப்பா நீசம். குருலாம் இயர்லி ஒன் இயருக்கு ஒரு முறை ஒரு ராசி கட்டத்தை மாற்றக்கூடிய. இப்ப மகரத்துல குரு வந்துட்டாருன்னா அந்த ஒரு வருஷம் ஃபுல்லா பிறகுற குழந்தைகள் அத்தனை பேருக்குமே குரு நீசம் தான். அப்ப எல்லாருக்கும் ஆதிபத்தியம் கெட்டுருமா? ஏன்னா தனுஷு மீனம்னு ரெண்டு ஆதிபத்தியம். அப்ப குரு எப்ப நீசபங்கம் அடைய முடியும்னா, குருவோடு செவ்வாய் உச்சம் பெற்று இணைஞ்சாலும் நீசபங்கம், சனி ஆட்சி பெற்றிருக்கிறார் உச்சம் பெற்றிருக்கிறார் நீசபங்கம், சனிக்கு வீடு அதாவது குருக்கு வீடு கொடுத்த சனி நீசம் பெற்றாலும் நீசபங்கத்துல வரும். அதுபோல குரு பகவானை ஆட்சி பெற்ற சந்திரனுடைய பார்வையில் இருந்தாலும் நீசபங்கம் நிகழும். குருவும் சனியும் தங்களுக்குள் பரிவர்த்தனை பெற்றாலும் நீசபங்கம் நிகழும். குரு லக்னத்தில் அமர்ந்து நீசம், அதாவது மகர லக்னக்காரருக்கு நீசபங்கத்தை அடைவார். அதுபோல குரு வர்க்கோத்தமம் ராசி சக்கரத்திலே மகரத்தில் அமர்ந்து அம்ச சக்கரத்திலே மகரத்தில் இருந்தா குருவுக்கு நீசபங்கம். இப்ப இந்த குரு யோகத்தை செய்கிறார். நீச குரு யோகத்தை செய்கிறார்.